வணக்கம் மேடம், அனைவருக்கும் வணக்கம். மேடம் கேக்குதுங்களா?
கேக்குது, நல்லா கேக்குது, பேசுங்க.
சரிங்க மேம், ஓகே மேடம். அனைவருக்கும் வணக்கம். மணற்கேணி ஆய்விதழினுடைய நிறுவனர் ரவிக்குமார் ஐயா அவர்களுக்கும் தென்மொழி அம்மா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். தற்பொழுது தடைகளை உடைத்தெறிவதற்கான முன்னெடுப்புகள் பண்பாட்டு தளங்களின் ஊடாகத்தான் நடக்கின்றன என்று ரெஹுலாமின் குவாந்தர் அவர்களிடம் ஐயா ரவிக்குமார் ஐயா நடத்திய நேர்காணலை நான் அறிமுகம் செய்ய உள்ளேன். ரொஹிலாமின் குவாந்தர் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கும் தொன்மையான ஆப்பிரிக்க அமெரிக்க குடும்பங்களில் குவாந்தர் குடும்பம் என்பது முக்கியமானது. அமெரிக்காவின் 4 இராணுவ ஜெனரல்களை உருவாக்கிய அக்குடும்பத்தின் முன்னோர்கள் ஜார்ஜ் வாஷிங்டன் காலத்தில் தேயிலை தோட்டத்திற்கு அடிமைகளாக கொண்டு வரப்பட்டவர்கள். 1670 முதல் தமது குடும்பத்தின் வரலாற்றை தேடி தொகுத்திருக்கிறார்கள். தொகுத்தவர்கள் ரொஹிலாமின் குவாந்தர் அவர்கள் தன்னுடைய குடும்ப வரலாற்றினை தேடி தொகுத்திருக்கிறார். அமெரிக்காவின் கொலம்பியா மாகாணத்தில் மூத்த நிர்வாக நீதிபதியாக பணியாற்றியும் மேலும் ஓய்வு பெற்ற பிறகு வரலாற்று ஆசிரியராகவும் இருந்திருக்கிறார். 2014ஆம் ஆண்டு மார்ட்டின் லூதர் கிங்கின் 85வது பிறந்த நாளின் போது ரொஹிலாமின் குவாந்தரின் குடும்பத்தினரும் அவரை போலவே தொன்மை வாய்ந்த ஆப்பிரிக்க அமெரிக்க குடும்பத்தினர் சிலரும் இணைந்து தலித் ஃப்ரீடம் நெட்வொர்க் அமைப்பின் உதவியோடு அமெரிக்க பாராளுமன்ற கட்டடத்திற்குள் ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்கின்றனர். அந்த நிகழ்வில் இந்தியாவில் அடிமைகளைப் போல நடத்தப்படும் தலித் மக்களுக்கு தமது ஆதரவை தெரிவித்து பிரகடனம் ஒன்றை வெளியிடுகின்றனர். அதுதான் டிக்ளரேஷன் ஆஃப் எம்பதி. அந்த நிகழ்வில் அமெரிக்க பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த எலினார் ஹோம்ஸ் நார்டன் உள்ளிட்ட பங்கேற்கின்றனர். இந்த நிகழ்வில் ஐயா ரவிக்குமார் ஐயாவும் பங்கேற்க அழை வந்திருக்கிறது. பொருளாதார காரணங்களால் அவரால் பங்கேற்க முடியவில்லை என்று பதிவிட்டுள்ளார். அப்போது ரொஹிலாமின் குவாந்தரிடம் மின்னஞ்சல் மூலமாக ஆங்கிலத்தில் பதிவு செய்யப்பட்ட நேர்காணல் ஃப்ரண்ட்லைன் பத்திரிகையில் பிப்ரவரி 7, 2014 ஆண்டு தேதியிட்ட இதழில் வெளியாகியுள்ளது. அந்த ஆங்கிலத்தில் மின்னஞ்சல் மூலமாக பதிவு செய்யப்பட்ட இந்த நேர்காணல் மொழி தமிழாக்கம் செய்யப்பட்டுள்ளது. அவற்றை இப்பொழுது நான் அறிமுகம் செய்யவுள்ளேன்.
ஐயா அவர்கள் முதல் கேள்வியாக, இந்திய தலித்களின் வாழ்வில் டிக்ளரேஷன் ஆஃப் எம்பதி என்பது ஒரு முக்கியமான தருணம். இதை செய்வதற்கு உங்களை தூண்டியது என்ன என்ற கேள்வியை முன்வைக்கிறார். அதற்கு முதலில் இது என்னுடைய யோசனை அல்ல என்றும், ஆப்பிரிக்க அமெரிக்க உறவினர் கிரிகோரி மெக்ரே என்பவர் ஹரே கிருஷ்ணா இயக்கத்தில் இருந்தவர். அவர்தான் முதல்ல இவர்கிட்ட சொல்லியிருக்காரு. என்னன்னா, தலித்களின் துயர நிலையை எடுத்து சொல்லியிருக்காரு. தலித் ஃப்ரீடம் நெட்வொர்க்கின் தலைவரையும் சந்தித்து அது பற்றியும் பேசியிருக்காங்க. எங்களையெல்லாம் அவர்தான் ஒருங்கிணைத்தார் என்றும், குவாந்தர் அவர்கள் சிறு வயதிலிருந்தே தீண்டப்படாதவர்கள் என அழைக்கப்பட்டவர்களின் பிரச்சனைகளை பற்றி கேள்விப்பட்டிருப்பதாகவும், மனிதர்கள் ஒருவருக்கொருவர் எப்படி இவ்வளவு கேவலமாக நடந்து கொள்ள முடியும் என்று வியந்துள்ளார். அவர்களுக்கு எப்படி உதவி செய்வது என்பதை பற்றி எனக்கு ஒன்றும் தோன்றியதில்லை என்றும், அவருடைய அம்மா ஜொஹீரா அப்பப்ப அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் இந்தியாவில இருந்தப்ப நாங்களும் அப்படிதான் இருந்தோம் அப்படின்ற செய்திகள்லாம் சொல்லியிருக்காங்க, அப்படித்தான் நடத்தப்பட்டோம். அப்ப நினைச்சுப்பாங்களா, இவங்களுடைய முன்னோர்கள் இந்தியா இருந்திருக்காங்க, அவங்களும் அப்படிதான் நடந்திருப்பாங்களோ, அப்படிதான் நடத்திருப்பாங்களோ என்று அப்பப்ப அவரை நினைத்ததுண்டாம். நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், இந்த பிரச்சனையில் ஈடுபடுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு ஏற்பட்ட போது அதில் நான் என்னை ஈடுபடுத்திக் கொண்டேன். அப்ப டிக்ளரேஷன் ஆஃப் எம்பதி என்ற முக்கிய அந்த நிகழ்வில் இவர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டதற்கான நிகழ்வினை அறிமுகப்படுத்துகிறார். இதன் மூலம் கொல்கத்தாவின் ஹூப்ளி பகுதியில் இருக்கும் அவருடைய உறவினர்களோடு மீண்டும் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள அவருக்கு இதன் மூலமாக ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்தியாவிற்கு பயணம் சென்று உரையாற்றி அங்கிருப்பவர்களின் வாழ்த்துக்களை பெற்று அமெரிக்க குடிமக்களின் ஆதரவை தொடர்ந்து அவர்களுக்கு அளிப்பதற்கு எனக்கு மிகவும் அவாவாக உள்ளது. அவருக்கு மிகவும் ஆர்வம் இருந்திருக்கு. கூடிய விரைவில் அதையெல்லாம் நான் நடத்துவேன் என்று நம்புகிறேன் என அவர் கூறியுள்ளார். அடுத்த கேள்வியாக, இவருடைய மூதாதையர்கள் பற்றி கொஞ்சம் கூறுங்கள் என்ற கேள்விக்கு, அம்மாவின் குடும்பத்தினர் அவ்வப்பொழுது சொல்லியிருந்தாலும் இந்தியாவை சேர்ந்த என்னுடைய மூதாதையர்களை பற்றி அவருக்கு அவ்வளவாக தெரிவதில்லை. என்றால் ஆப்பிரிக்கா அமெரிக்க குடியேறிய பிறகு இவருக்கு அந்த அளவுக்கு தொடர்பே இல்லை. மூதாதையர்களை பற்றி சொன்ன செய்தி மட்டுமே. அவருடைய தாத்தா முகமது அப்துல் ரொஹிலாமின் அவரது மகன் இலியாசும் 1913ஆம் ஆண்டு ஹூப்ளி ஆற்றுக்கு அந்தப்புறம் உள்ள பாப்படோஸுக்கு புலம்பெயர்ந்து சென்றவங்க என்றும், அதன் பிறகு இந்தியாவிற்கு செல்லவில்லை என்றும், 1947-48 ஆண்டுகளில் அவருடைய மாமாக்கள் சாலமனும் இஸ்மாயில் ரொஹிலாமினும் கல்கத்தாவிற்கு சென்று அங்கிருந்த உறவினர்கள் சிலரை கண்டுபிடித்திருக்காங்க. மேலும் இருந்த போதிலும் அவர்கள் அந்த உறவை தொடரவும் முடியல.
எனது கொள்ளு தாத்தாவின் பெயர் ரோகுப் அலி எனவும், தனது தாத்தா எனது பாட்டி 1919-20 ஆண்டில் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த செய்தி வந்து திருமண பதிவேட்டில் உள்ளது. அவர்களுக்கு பிறகு 7 குழந்தைகளில் எனது, அதாவது ரொஹிலாமின் குவாந்தர் அவர்களுடைய அம்மாவா தான் வந்து மூத்தவர்கள். நான் எனது குடும்ப உறவை புதுப்பிக்க ஆரம்பிக்க இருக்கிறேன். அந்த மாதிரி கல்கத்தாவிலிருந்து ஹூப்ளியில புலம்பெயர்ந்திருக்கக்கூடியவர்களை அப்படி இருக்கவங்களை நான் வந்து புதுப்பிக்க நினைக்கிறேன் அப்படின்ற செய்தியையும் சொல்றாரு. எனது அப்பா பெருமை வாய்ந்த ஆப்பிரிக்க அமெரிக்க குடும்பம் ஒன்றை சார்ந்தவர்கள். எனது ஆப்பிரிக்க அமெரிக்க முன்னோர்கள் கானா நாட்டிலிருந்து அழைத்து வரப்பட்டு 17ஆம் நூற்றாண்டின் மத்தியில் அடிமைகளாக வைக்கப்பட்டவர்கள். 1700க்கு முன்பு சுதந்திரம் அடைந்து விட்டிருந்தாலும் வெள்ளை சமூகம் கருப்பினத்தவர்கள் மீது சுமத்தி இருக்கக்கூடிய நிற ரீதியான தடைகளுக்கு உட்பட்டவர்களாக தான் அவர்களும் இருந்திருக்கிறார்கள். அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே அந்த வெள்ளை சமூகத்தினர் வந்து கருப்பினத்தவர் மீது சுமத்தி இருக்கக்கூடிய நிற ரீதியான தடைகளுக்கு உட்பட்டவர்களாக தான் அவங்க இருந்திருக்காங்க என்ற செய்தியை அவர் அவங்க மூதாதையர்கள் பற்றிய குறிப்புகளை சொல்லியிருக்காரு. அடுத்த கேள்வியை ஐயா அவர்கள் நேர்காணல கேட்கிறாரு. ஆப்பிரிக்க அமெரிக்கர்களுக்கும் இந்திய தலித்களுக்கும் இடையே வரலாற்று ரீதியான கலாச்சார ரீதியான ஒற்றுமைகள் இருப்பதாக நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோமா, கண்டிப்பா நிச்சயமாக. இரண்டு குழுக்களுக்குமே அடிப்படை உரிமைகள் மறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்தனர். இது குவாந்தர் அவருடைய பதில். நீதியை கோரும் சூழல்களை இரு தரப்பினருமே எதிர்கொண்டோம், இப்போதும் எதிர்கொண்டுதான் இருக்கிறோம். ஆப்பிரிக்க அமெரிக்கர்கள் சுமார் 250 ஆண்டு காலம் அவர்களது விருப்பம் இல்லாமல் அடிமைத்தனத்திலேயே வைக்கப்பட்டிருந்தனர். சிவில் உரிமைகளுக்கான ஒரு சில சட்டங்கள் இருந்த போதிலும் அவை முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை. நடைமுறைப்படுத்தவும் விடமாட்டாங்க நம்ம ஆளுங்க. துயரத்தை அனுபவிக்கும் விஷயத்தில் இந்திய தலித்துகள் எங்களது சகோதரர்கள் தான். நாங்க எப்படி பண்றோமோ இந்திய சகோதரர்களும் அதே மாதிரிதான். அவர்களுக்கு சம உரிமை மறுக்கப்படுகிறது. அவர்களுக்கும் அமெரிக்காவில் இருக்கும் எங்களை போன்ற நிலையில்தான் உள்ளனர். இந்த நிலை மாறுவதற்கு நீண்ட காலம் ஆகியிருக்கிறது. அக்கறை கொண்ட சக மனிதர்களின் ஆதரவால் சில மாற்றங்கள் நடந்திருக்குது. என்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்றாரு. இந்தியாவிலும் அவர்கள் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். அவர் சொல்றாரு, வெளியிலிருந்து எங்களால் ஆதரவு இந்தியாவிற்குள் தலையிட முடியாது. ஆனா பொதுவான ஒரு அக்கறை, நம்மள மாதிரி இவங்க இருக்காங்களேன்ற ஒரு பொதுவான அக்கறை அவருக்குள்ள இருந்திருக்கு. நீண்ட காலமாக நிகழ்த்தப்பட்டு வரும் கொடுமைக்கு எதிரான மனித உரிமைகள் சார்ந்த அணுகுமுறைகள் வெளியிலிருந்து வரும் ஆதரவை எதிர்பார்க்காமல் இந்திய சமூகத்திற்கு உள்ளிருந்தே இந்த கொடுமைகளை தீர்ப்பதற்கான முன் முயற்சிகள் தீவிரப்படுத்தப்பட வேண்டும். இப்ப வெளியில இருந்து நமக்கு யாருன்னா ஆதரவு கொடுத்தாதான் நம்ம அந்த சமூகத்தை காப்பாத்தணும் அப்படின்றதுல நமக்குள்ளேயே ஒரு கூட்ட அமைப்பு வச்சுக்கிட்டு ஒரு தீர்ப்பாயத்தை கொண்டு வந்துட்டு நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறது அவருடைய பதிலாக சொல்லியிருக்காரு.
அடுத்த கேள்வியாக, தலித்துகள் மீதான வன்கொடுமைகளை மனித உரிமை நோக்கிலிருந்து பலரும் கண்டிக்கின்றனர், நீங்கள் எந்த கோணத்தில் இதனை பார்க்கிறீர்கள் என்ற கேள்விக்கு, எல்லாவற்றுக்கும் மேலாக மனித உரிமை பிரச்சனை என்பது நான் ஒப்புக்கொள்கிறேன். அந்த ஒடுக்குமுறையை எதிர்க்கும் குரல்கள் இன்னும் வலுவாகவும் எண்ணிக்கையில் அதிகமாகவும் தான் இருந்துட்டு இருக்கு. மாற்றத்திற்கான போராட்டங்கள் தொய்வடையாமல் இருந்தால்தான் தலித் மக்களின் வாழ்வில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும் என்பது அவருடைய கருத்தாகவும், இதனால்தான் தலித் ஃப்ரீடம் நெட்வொர்க் மற்றும் கைனியாம் ஆகிய மனித உரிமை அமைப்புகளோடு இணைந்து ஈடுபட்டிருப்பதாகவும், இந்தியாவின் வரலாற்றையும் பண்பாட்டையும் மதிப்பதாகவும், எனது பின்புலத்தின் ஒரு பகுதி, அதாவது இந்தியாவின் வரலாற்றும் பண்பாடும் என்பது இவருடைய பின்புலத்தின் ஒரு பகுதியாகவும், ஆனால் மாண்புகளை நினைவு எதற்காகவும் தயங்காதீர்கள். அதாவது எதுக்கும் நம்ம தயங்க வேணாம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய இந்த ஒற்றுமை, இந்த உரிமை கோருதல் என்ற நிலை நம்மளோட நின்றுடக்கூடாது. நம்மளுடைய எதிர்கால சந்ததியினருடைய நல் வாழ்வுக்காகவும் தொடர்ந்து நம்ம போராடணும் என்ற கருத்தை அவர் வலியுறுத்துறார், குவாந்தர் அவர்கள் வலியுறுத்துறாரு. அடுத்த கேள்வியாக, ஆப்பிரிக்காவுக்கு திரும்புங்கள் என்ற மார்க்கஸ் கார்வியின் இயக்கம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறார். அது வந்து அந்த கருத்து இவர் அதிகமா கவரல. ஏன்னா ஆப்பிரிக்க அமெரிக்கர்களையும் அது அப்போது அவ்வளவா யாரையும் அது ஈடுபடுத்தல, அது யாரும் ஒரு பெரிய விஷயமா நினைச்சுக்கலையாம். இப்பொழுதும் கூடத்தான் அப்படிதான், இப்பவும் யாரும் நினைச்சுக்கல. ஏன்னா அவங்களுடைய பூர்வீகம் அதுதான்ற மாதிரி அவங்களுக்கு அமெரிக்கால பிறந்து அவங்க வாழ்ந்தாங்க, அதனால நாம் இந்த குடியுரிமை என்ற நிலையில இருக்காங்க. எல்லோரும் அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்தவர்கள். எல்லா விதங்களிலும் அமெரிக்கா என்ற மாபெரும் நாட்டின் வரலாறு மற்றும் பண்பாட்டின் அங்கமாக திகழ்பவர்கள். வியர்வையால், ரத்தத்தால், கண்ணீரால் இந்த நாட்டை கட்டி எழுப்பியவர்கள். அடிமைப்படுத்தப்பட்ட மக்களே வெள்ளை மாளிகையையும் அமெரிக்க பாராளுமன்ற கட்டடத்தையும் இந்நாட்டின் பெரும்பாலான கட்டமைப்புகளையும் உருவாக்கியிருக்காங்க. சாதாரணமா இதெல்லாம் உருவாகல, எல்லாருடைய கண்ணீரும் வியர்வையும் சேர்ந்துதான் இந்த மாதிரி உருவாக்கிட்டு இருக்கோம். ஆப்பிரிக்க அமெரிக்கர்களை போலவே பூர்வீக அமெரிக்கர்களும் சீனா, ஜப்பான் வளர்ச்சிக்காக பங்களிப்பு அளிச்சிருக்காங்க. சிறுபான்மையினரும் இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக பங்களிப்பு அளிச்சிருக்கோம். இப்பொழுது இந்த நாடு இருக்கும் நிலைக்கு காரணமான நாங்கள் எப்படி எமக்குள்ள உரிமையை கோராமல் ஏன் வெளியேற வேண்டும்? இதுதான் அவருடைய பதில். இந்த நாடு ஈடுபட்ட அத்தனை யுத்தங்களிலும் ஆப்பிரிக்க அமெரிக்கர்கள் போரிட்டுள்ளனர். மீண்டும் மீண்டும் தங்களது விசுவாசத்தை மெய்ப்பித்துள்ளனர். ஆகவேதான் எங்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய பங்கை தானே கேட்கிறோம், நாங்க ஏன் ஆப்பிரிக்காவுக்கு திரும்ப அந்த நிலைக்கு வரணும் அப்படின்றதுதான் இவருடைய கருத்து. அடுத்த கேள்வியாக, மார்ட்டின் கிங் வெவ்வேறு பாதையில் முயற்சி செஞ்சாங்க. மார்ட்டின் லூதர் கிங்கை பற்றி உங்க கருத்து என்ன என்ற கேள்விக்கு, டாக்டர் கிங் ஒரு மகத்தான மனிதர், அறிவு ஜீவி. பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கரை போல படைப்புகளை மக்கள் அதிகமாக விரும்பி படிக்கிறார்கள். அம்பேத்கரை போலவே டாக்டர் மார்ட்டின் லூதர் கிங்கும் உள்ளேயே எதிர்ப்பு, அவருக்குள்ளேயும் பல எதிர்ப்புகள். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும்னா பல எதிர்ப்புகளை தாண்டி தான் வரணும். இவருக்கும் எதிர்ப்பு வந்திருக்கு. மெதுவாக நடப்பதை பார்த்து அவரது ஆதரவாளர்கள், இவர் கொஞ்சம் பொறுமையா நடத்துறதை பார்த்து ஆதரவாளர்களை குறை கூறவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. இருந்தபோடு நடந்து கொள்ளுமாறு உங்கள் நாட்டை நீங்கள் வலியுறுத்துவீர்களா என்ற கேள்விக்கு, இது ஒரு சிக்கலான கேள்விதான், இருந்தாலும் அதற்கு அவர் பதில் சொல்றார். இதற்கு திருப்திகரமாக பதிலளிப்பது எளிதல்ல. அமெரிக்கா என்பது ஒரு நாடு, 180 நாடுகளுக்கு மேல் உள்ளது. உலகில் நடந்து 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 கொண்டிருக்கிற எல்லா விதமான தவறுகளையும் அமெரிக்கா கண்காணிப்பது இயலாத விஷயம். எல்லாவித மோதல்களையும் அதனால் தீர்ப்பதும் சாத்தியமும் கிடையாது. எல்லா மனிதர்களும் சமமாகத்தான் படைக்கப்பட்டிருக்காங்க. அமெரிக்க அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரையில் கூறப்பட்டிருப்பதை அவர் ஆமோதிக்கிறார். என்னென்ன, எல்லா மனிதர்களும் சமமாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறார் என்ற அந்த அமெரிக்க அரசியலமைப்பு சட்டத்தின் முகவுரையில கூறப்பட்டதுக்கு நான் ஆமோதிக்கிறேன் என்றும், அந்த வார்த்தைகள் பெண்களுக்கும் கருப்பின மக்களுக்கும் அமெரிக்க பூர்வ குடியினருக்கும் அமெரிக்காவின் பார்வையிலிருந்து நோக்கும்போது ஒட்டுமொத்த உலகுக்கும் பொருத்தக்கூடியதுதான். அதே வேளையில் சர்வதேச போலீஸ்காரன் என்ற பாத்திரத்தை வகிப்பது என்பது வேறொரு பிரச்சனை. அமெரிக்கா அப்படி ஒரு பாத்திரத்தை வகிக்க முடியாது. உலகில் உள்ள எந்த ஒரு நாடும் அப்படி நடந்து கொள்ளவும் முடியாது என்றும், நாங்கள் எங்களது பங்கிற்கு அதிகமாக இதில் செய்துவிட்டோம், அதனால் மற்ற நாடுகளின் விவகாரங்கள் தலையிடுவோம் என்ற கண்டனத்திற்கும் ஆளாகி இருக்கும். நிறைய நாடுகள்ல இருந்த இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது இவங்க பங்கேற்றிருக்காங்க, அதுல நிறைய கண்டனத்திற்கும் அவங்க ஆளாகி இருக்காங்க என்றும், அப்படி இருக்கும்போது அவ்வப்போது அதை செய்து கொண்டுதான், அப்படி இருந்தாலும் விட்டுவிடவில்லை. இந்த போராட்டம், இந்த இயக்கத்திற்கு அவங்க துணை போய் தான் இருக்காங்க. எவ்வளவு பிரச்சனைகள் சமாளிச்சதாலும் அதை ஏற்றுக்கொண்டுதான் அவங்க போராடிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்ற சொல்லியிருக்காரு. சிலர் விமர்சிப்பதை போல எங்கள் நாட்டிற்கு ஏகாதிபத்திய நோக்கம் இருப்பதாக நான் கருதவில்லை. நீதிக்காகவும் உண்மைக்காகவுமே அப்படி நடந்து கொள்வதாக நினைக்கிறேன். நாங்களும் மனிதர்கள்தான். அமெரிக்கா எங்களது திட்டங்களை, எதிர்பார்ப்புகளை அடிக்கடி நிறைவேற்ற முடியாமல் போகிறது என்பதும் உண்மைதான். அவங்க சொல்ற கருத்துக்களை நிறைவேற்ற முடியலனாலும் அவங்க விட்டு கொடுக்க முடியாதுன்ற நிலையில நாங்கள் செயல்படத்தான் வேண்டும். மற்றவர்களுக்கு உத்வேகம் அளிக்கத்தான் வேண்டும். மற்றவர்கள் தமக்காக செயல்படுமாறு ஊக்குவிக்கவும் தான் வேண்டும். இது வந்து மற்றவங்களும் இதுக்காக செயல்படணுன்றதை அவங்க ஊக்குவிச்சுக்கிட்டே தான் இருக்காங்கன்ற செய்தியும் அவர் சொல்றாரு. இது அவருடைய பதிலா சொல்றாரு. அடுத்த கேள்வி, இங்குள்ள தலித் மக்களுக்கு ஆப்பிரிக்க அமெரிக்க இலக்கியங்கள் மாபெரும் ஆதாசமாக விளங்குகின்றன. ஆப்பிரிக்க அமெரிக்க எழுத்தாளர்களுக்கும் தலித் எழுத்தாளர்களுக்கும் இடையே ஒருங்கிணைப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஒன்றை நீங்கள் உருவாக்க முடியுமா? ஏனென்றால் இந்த இலக்கியங்கள் மூலமாதான் நம்மளுடைய பண்பாடும் வெளிநாட்டுல அயல் நாட்டினுடைய பண்பாட்டினுடைய வேற்றுமைகளும் அதுல வந்து ஒற்றுமைப்படுத்த முடியும். ஏதோ ஒரு வகையினாலும் இலக்கியங்கள் மட்டுமே பண்பாடு வந்து இணைக்கக்கூடிய சக்தி பண்பாட்டிற்கு மட்டும்தான் இருக்கு, ஒவ்வொரு நாட்டினுடைய கலாச்சாரம் பண்பாட்டிற்கு. அந்த நிலையில் இந்த கேள்வியை முன்வைக்கிறார் என்னமோ ஐயா அவர்கள். அத்தகைய அமைப்பை உருவாக்குவதற்கு அதற்கென்று பிரத்யேக திறமை வேண்டும் என்ற அவர் குவாந்தர் அவர்களுடைய பதில் இது. அமெரிக்க எழுத்தாளர்களுக்கும் தலித் எழுத்தாளர்களுக்கும் இடையே இலக்கிய சிந்தனைகளை பரிமாறிக்கொள்வது குறித்து நாங்கள் இப்பொழுது கவனம் செலுத்தவில்லை. ஹோவர்ட் பல்கலைக்கழகத்தில் அமையவிருக்கிற அமைப்பு அத்தகைய தளத்திற்கான ஒரு முன்னோட்டமாக தான் இருக்கக்கூடும் என்றும், நாங்கள் முன்னெடுத்திருக்கும் இந்த முயற்சி பரவலாக அறியப்படும் பொழுது ஆப்பிரிக்க அமெரிக்க தலித் எழுத்தாளர்களுக்கிடையே ஒரு பரிவர்த்தனை நடப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகலாம். பெரும்பாலும் தடைகளை உடைத்தெறிவதற்கான முன்னெடுப்புகள் பெரும்பாலும் எதுல இருக்கு? பண்பாட்டு தளங்களின் ஊடாகத்தான் நடக்கின்றன என்ற தீர்க்கமான ஒரு முடிவை தன்னுடைய முடிவையும் சொல்லியிருக்காரு. ஆங்கிலத்திலும் தமிழிலும் அறிவுபூர்வமான சிந்தனைகளை கலை இலக்கியங்களை மொழிபெயர்ப்பது அதில் முதல் படியாக இருக்கணும். நம்முடைய இலக்கியங்களை வந்து மொழிபெயர்க்க, கலை இலக்கியங்களை வந்து மொழிபெயர்ப்பதனாலதான் அயல் நாட்டினுடைய கலாச்சாரங்களும் பண்பாடும் நமக்கு தெரிய வரும், நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடும் அவங்களுக்கும் தெரியப்படுத்துன்ற நிலையில அந்த மொழிபெயர்ப்பு என்பதே முதல் படியாக இருக்க வேண்டும் என்பது அவருடைய கருத்து. அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பரஸ்பரம் செய்து கொள்வதும், ஒருவரைக்கொருவர் நன்றாக புரிந்து கொள்வதும், இரு சமூகங்களிலும் பண்பாடுகளிலும் தேவையான மாற்றங்களை செய்வதே அவசியம் என்ற பதில். அதாவது ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொள்வதும் இரு சமூகங்களிலும் பண்பாடுகளிலும் தேவையான மாற்றங்களை செய்வது அவசியம் என்ற தன்னுடைய தீர்க்கமான கருத்தையும் குவாந்தர் அவர்கள் முன்வைக்கிறார். இதுவே இதுவரை அவருடைய நேர்காணலுக்கு உண்டான பதிலாக தெரிவித்துள்ளார். நன்றி மேடம்.
நன்றிமா, நன்றி. அடுத்ததா.